Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் ப்ரெக்னென்சிக்கான அக்யூரேட்டான சிம்டம்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த சிம்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா டெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் ப்ரெக்னென்சி அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். பீரியட்ஸ் மிஸ் ஆகிறதுக்கு முன்னாடி, அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு சில சிம்டம்ஸ் எல்லாம் தெரியும். அந்த சிம்டம்ஸ் எல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பயங்கரமான டயர்டு இருக்கும். டயர்ட்னஸ் அப்படின்னா நம்ம வந்து நார்மலாக பீரியட்கான டயர்ட்னஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக பாடி வந்து ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்கும். இப்போ தான் நம்ம எழுந்திருப்போம், ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்லேயே நமக்கு திரும்பவுமே வந்து படுத்து தூங்கணும், பெட்லேயே இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப அசதியாக இருக்கும். அந்த டயர்டை வந்து உங்களால் நல்லாவே டிஃப்ரென்ஸ் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு பாடி ரொம்பவே டயர்டாக இருக்கும். இதுவும் நம்மளுடைய ப்ரெக்னன்சி சிம்டம் தான். செகண்ட் சிம்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரெஸ்ட்டு வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதாவது நம்மளுடைய பிரெஸ்ட்டோட ஹெவினஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெவியாக இருக்கும், கனமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உள்ளே வந்து எதையோ லோட் பண்ணி வச்ச மாதிரி ரொம்ப ஹெவியாக இருக்கிற மாதிரி நமக்கு இருக்கும். நிப்பிள்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே சென்சிட்டிவிட்டி அதிகமாக இருக்கும். ஆக்சிடென்டல் நம்ம டச் பண்ணிட்டோம் அப்படின்னாலே வந்து ரொம்பவே பெயின்ஃபுல்லாக இருக்கும். அந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து நம்மளால் நோட்டீஸ் பண்ண முடியும். அடுத்த சிம்டம் பார்த்தீங்கன்னா நமக்கு எழுந்திக்கிறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, அதை நம்ம சமாளித்து எப்படியோ எழுந்தாலுமே நமக்கு வந்து ஒரு மாதிரியான கிடினஸ் இருக்கும், மயக்கமாகவே இருக்கும், வாமிட் வர்றது போல் ஒரு ஃபீலிங் இருக்கும். அது வந்து ஒரு மாதிரி வயிற்றை பரட்டி பரட்டி கொமட்டிக்கிட்டு இருக்கும். நம்ம ஏஞ்சதுமே வந்து ப்ரஷ் பண்ண போவோம் இல்லையா, அது நார்மல் டேஸில் நமக்கு ஈஸியாக இருக்கும், அது ஒரு பெரிய வேலையாகவே தெரியாது. ஆனால் ப்ரெக்னென்சியில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாலே வந்து உங்களுக்கு ப்ரஷ் பண்ணுறதே ஒரு பெரிய வேலையாக தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாட்டு மேலே ஆர்வமே இல்லாமல் போயிடும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச உணவுகள் வந்து அந்த நேரத்தில் உங்களுக்கு பிடிக்காமல் போகும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பிடிக்காத உணவுகள் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரியும் நடக்கும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உணவு மேலே நாட்டம் இல்லாமல் போகும். சாப்பிடணுமா அப்படின்னுலாம் தோணும். நமக்கு பசி இருந்தாலுமே சாப்பிடவே தோணாது. அந்த அளவுக்கு வந்து சாப்பாட்டு மேலே நமக்கு இஷ்டம் இல்லாமல் போகும். இதெல்லாமே வந்து நமக்கு ப்ரெக்னென்சிக்கான சிம்டம் தான். இன்னுமே அக்யூரேட்டான சிம்டம்ஸ் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பீரியட் மிஸ் ஆகும் இல்லையா, அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வயிறு வந்து இழுத்து பிடிச்சது போல் வந்து இருக்கும். ரொம்ப வந்து டைட்டாக இறுக்கி பிடிச்சது மாதிரி இருக்கும் வயிறு. அங்கங்கே வந்து நமக்கு பெயின் வந்து விட்டு விட்டு வரும். ரொம்ப ஹெவியாக பெயின் இருக்கும், தொடர்ந்து பெயின் இருக்கும் அப்படின்னு எல்லாம் கிடையாது. பெயின் வந்து மைல்டாக தான் இருக்கும். கிராம்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க, மைல்டு கிராம்பிங். அங்கங்கே வந்து சுருக்கு சுருக்குன்னு வந்து பெயின் விட்டு விட்டு வரும். அடிக்கடி நமக்கு வந்து சிறுநீர் கழிக்கணும் அப்படிங்கிற ஒரு அர்ஜ் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ தான் வந்து நம்ம யூரினேட் பண்ணியிருப்போம், இருந்தாலுமே வந்து திரும்பவும் நமக்கு யூரினேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட் தான் இருக்கும். அதே போல் தண்ணி தாகமும் பார்த்திங்கன்னா நமக்கு தீராத தண்ணி தாகமாக இருக்கும். தொண்டை பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே வறண்டு இருக்கும், ரொம்ப ட்ரையாக இருக்கும். தண்ணி குடித்தாலும் நமக்கு வந்து தாகம் அடங்காத மாதிரி இருக்கும். இன்னும் சிலருக்கு பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து பிம்பிள்ஸ் எல்லாம் வந்துடும். அந்தளவுக்கு வந்து அவங்களுக்கு ஹார்மோனோட சேஞ்சஸ் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும்.
பிம்பிள்னால் ரொம்ப அள்ளி முகத்தில் போட்டிருக்கும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கிடையாது. ஒரே ஒரு பிம்பிள் பார்த்தீங்கன்னா சில சமயம் நம்ம நோட்டீஸ் பண்ணியிருப்போம், மூக்கு மேலே மட்டும் ஒரு பிம்பிள் இருக்கும். இந்த மாதிரி நமக்கு ஒரு விசிபிளான ஒரு பிம்பிள் வந்து பெயின்ஃபுல்லாகவே இருக்கும். உடல் சூடும் வந்து நமக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இது போல் அறிகுறிகள் இருந்துச்சுன்னா நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ப்ரெக்னென்சி ஆயிருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ப்ரெக்னென்சி டிடெக்ஷன் கிட் வந்து நமக்கு கடைகளில் கிடைக்கும். அது வாங்கி நம்ம வீட்டிலே வந்து நம்மளோட யூரின் சாம்பிள் வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். முக்கியமாக வந்து டெஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங்கில் வந்து உங்களோட ஃபர்ஸ்ட் யூரின் இருக்கும் இல்லையா, அதில் தான் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அதில் ஹார்மோன் லெவல் வந்து ரொம்பவே கான்சன்ட்ரேட்டடாக இருக்கும். நமக்கான அக்யூரேட்டான ரிசல்ட்டும் கிடைக்கும். எப்போ டெஸ்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பீரியட் மிஸ் ஆகுது இல்லையா, அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரம் அல்லது பத்து நாள் கழித்து நீங்கள் டெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா மோஸ்ட் அக்யூரேட்டான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நமக்கு வந்து கரு உருவாகி இருந்தது அப்படின்னா நமக்கு பீட்டா ஹெச்சிஜி அப்படிங்கிற ஹார்மோன் வந்து நம்மளுடைய யூரின்லேயும் பிளட்லேயும் வந்து தெரியும். நம்மளுடைய கர்ப்பத்திற்கான அந்த நாட்கள் அதிகரிக்க அதிகரிக்க அந்த ஹார்மோனுடைய அளவு வந்து அதிகமாகும். அதை வச்சு தான் நம்ம வந்து ப்ரெக்னென்சியா இல்லையா அப்படிங்கிறத நம்மளால் டெஸ்ட் பண்ணிக்க முடியும். அதனால தான் நம்ம வந்து பீரியட் மிஸ் ஆனதும் உடனே டெஸ்ட் பண்ணால் சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கோடும் ஒரு மெல்லிய கோடும் நமக்கு தெரியும். ஹார்மோன் அளவு வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த ரெண்டாவது கோடும் வந்து நல்லா டார்க்காக தெரியும். தேவையில்லாத மனக்குழப்பங்கள் கஷ்டங்கள் வராமல் இருக்கிறதுக்காக, அதாவது அந்த மெல்லிய கோடு பார்த்தோம்னா நமக்கு கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆகும் இல்லையா, அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நமக்கு பீரியட் மிஸ் ஆகி ஒரு வாரம் அல்லது பத்து நாள் கழித்து நம்ம டெஸ்ட் பண்ணணும். அப்போ வந்து நமக்கு கரெக்டான ரிசல்ட் கிடைக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோவை ரொம்பவே பொறுமையாக பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.